sri kuberun tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செவ்வாய் செவ்வாய் கிரகம் அதனுடைய பெயர்ச்சியை தான் சொல்ல போகிறோம். செவ்வாய் கிரகமானது பொதுவாக ஒன்றரை மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும். கிட்டத்தட்ட அது நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லப்படுது. அது கொஞ்சம் குறையலாம் கூடலாம், அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது வரைக்கும். இப்போ செவ்வாய் பெயர்ச்சியும் ரொம்ப விசேஷமாக கவனிக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ஏன்னா இப்போ நாட்டில் வந்து போர் போர் முழுது, சண்டை சச்சரவு வருது, இதெல்லாமே அதுக்கு காரணமான ஒரு செவ்வாய் தான். போலீஸ், இராணுவம், இதுக்கெல்லாமே அவர் தான் காரணமாக, பூமிகாரகன் இப்படிலாம் சொல்கிறோம். இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் நடக்க போகுது, பொதுவாக என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன பலன், அதுதான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போது செவ்வாய் கிரகம் வந்து சனி கிரகத்தோட சேர்ந்திருந்தது இது நாள் வரைக்கும். இது ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பார்க்கப்பட்டது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாமே. அந்த பயம் இப்போ போயிடுச்சு, ஓரளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஒரு பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நமக்கு இல்லை, வெளியூர் வெளிநாடுகளில் வெளிநாட்டுகளெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. இப்போ போர் மூலம் அபாயம் வந்திருக்கு, அதுவும் வாஸ்தவமான உண்மை தான். இப்போ வந்து இஸ்ரேல் ஈரான் வந்து ரா போர் தொடங்கிடுச்சு. இப்போது மூன்றாம் உலக போர் வருமோ அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இப்போ மக்களிடையே வந்து பீதி வந்திருக்கு, எழுந்திருக்கு. அந்த ஒரு பயமாகவே இப்போ மக்கள் இருந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் இப்போ இந்த செவ்வாய் வந்து அந்த சனி கிரகத்தை விட்டு மாறுறார். அதாவது கும்பராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் வரப்போகுது. மே மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் அந்த மீனராசியில் இருப்பார். அப்போ இந்த மீனராசியில் செவ்வாய் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவர் பார்வை பெற்ற ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, அதெல்லாம் நான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பொதுவான பலன் பார்க்கும்போது பெரும்பாலும் சனியை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். இந்த போர் மூண்டது, தகராறு, சண்டை சச்சரவு எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தது. இப்போது அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் குறையும். இப்போது வந்து மீனராசிக்கு போகிறார். மீனராசி ராசியாதிபதி குரு. அப்போ குரு ஒரு வீட்டில் போகும்போது பெரிய பிரச்சனையில் கொண்டு போன மாறார். இந்த சண்டை ஆரம்பித்த போரெலாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த போக போகிற இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்போ ராகு இருக்கும்போது செவ்வாயும் ராகு சேர்றாங்க. இதனால் வரைக்கும் சனி செவ்வாய் சனி இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இருந்தது. இப்போது ராகுவோட சேர்றார். ராகுவோட மட்டும் இல்லை, ராகுவோட தான் இருக்க போகிறார் இந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களாக. இருந்தாலும் இவர் சேரும் பொழுது சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே அங்கே இருக்காங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய், புதன், ராகு நான்கு கிரகங்கள் இருக்கிறது இந்த மீனராசியில். அப்போ மீனராசியில் நான்கு கிரகங்கள் போது சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் பெற்று விளங்குகிறார். அது இல்லாமல் செவ்வாய் வந்து குருவுக்கு நட்பு வீடு தான். ராகு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். ராகு கூட பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் அங்கே வந்து நீசமாகிறார். குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது. அப்போது ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுது, ஒரு கிரகம் நீசம் பெறுது. அப்போ நீசபங்க ராஜயோகம் அங்கே ஏற்படுது. இது வந்து பெரிய விஷயம் தான், ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும். அப்படி என்ன விபரீத யோகம்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் கை ஓங்கி இருக்கும். இந்த பயிற்சிக்கு அப்புறம், செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நாட்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் பெண்கள் கை ஓங்கி இருக்க போகுது. அரசியலில் பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்க போகுது. நிறைய வாகனங்கள், சுக்கிரன் உச்சமாக இருக்கார் இல்லையா, அதனால் வாகனங்கள் வந்து நிறைய பெருகும். அது மூலிமா நிறைய விபத்துக்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்துகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து அடிதடி, இந்த காயங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக வர்றாரு. அவர் அந்த இடத்துல போய் இருக்கும்போது விபத்து மூலியமாக பெரிய இழப்பு வராது, சிறு சிறு அடிக்கடி அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறது. இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை, அந்த வாகனங்களும் சேதமாகும். இது இல்லாமல் புதன் வந்து சேர்ந்திருக்கனால செவ்வாயோட கல்வி கல்வி மேன்மைப்படும். கல்வி மேன்மை கல்வி மேன்மை மட்டும் இல்லை, அறிவு. அதாவது இதனால் வரைக்கும் யோசிக்காமல் இருப்பாங்க, இப்போ யோசிப்பாங்க. யார் யோசிப்பாங்க? நம்ம நாட்டை நிர்வகிக்கிறவங்க. அவங்க யோசித்து மக்களுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாமே, அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்ற ஒரு யோசனை வரும் இந்த செவ்வாய் புதனும் சேர்ந்துக்கும் போது. இது இல்லாமல் செவ்வாய் ராகு சேர்ந்துக்கும் போது தான் சொன்னேன், போக்குவரத்து பிரச்சனைகள் வரும், விபத்து, வாகனங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து வாகனக்காரங்கனாக இருந்தாலும் ராகு வந்து போக்குவரத்து கிரகம். அந்த மூவ் பண்ணுறது வந்து ராகு தான். அதனால் இது மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இப்போ இருக்குது. செவ்வாய் வந்து அங்கே இருந்துட்டு கேது வேறு பார்க்க போகிறார். கேது பார்க்கும்போது செவ்வாய்க்கும் கேதுக்கும் வந்து ஒருமித்த விஷயங்கள் தான் நடக்க போகுது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது ராகுக்கு வந்து கிழமை இல்லை, அது வந்து சனிக்கிழமையே அவருக்கு ச ராகு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த செவ்வாயாகப்பட்டவர் ராகுவோடு இருந்து கேதுவை பார்க்குறார். அப்போது கேதுக்கும் ராகுக்கும் சேர்ந்திருந்தாலும் கேதுவும் ராகுவும் பார்த்தாலும் கொஞ்சம் அவ்வளோ சரியாக இருக்காது. அப்போது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் பெயர் காப்பாற்றப்படும். சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை அவங்க நேரங்காலம் செல்லாமல் இருந்து அதில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள், தண்டனை பெறுவார்கள். இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நடக்க போகுது. அதையும் கொஞ்சம் உஷாராக இருந்து எல்லாம் பார்த்துக்கணும். நீதி, நேர்மை, சத்தியம், வாக்கு தவறாமை, நல்ல பண்புகளை கொண்டு வந்தாக்கா இது வ நடக்கிறதுக்கு வாய்ப்பு வராது, குறைவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இந்த பயிற்சியில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். அந்த மேஷ ராசிக்கு ரொம்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடைபெறும், அவங்க எப்படி இருந்துக்கணும், நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து இறை வழிபாடு இதெல்லாம் வந்து ஏற்பட்டு நடந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பயிற்சியிலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. முதல்ல மேசராசி மேசராசிக்காரங்களுக்கு அவங்க ராசியாதிபதி தான் செவ்வாய். அந்த செவ்வாயாகப்பட்டவர் இதனால் வரை பதினோராம் இடத்திலிருந்து இப்போ பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார் மீனராசிக்கு. அந்த பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை பெறும் பலன்கள் நல்லா கேட்டுங்க. இப்போது ராசியில் இருக்கிறதும் இருக்கும் இடத்தை விட கிரகங்கள் பார்வை படக்கூடிய இடங்கள் தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது, எந்த கிரகமாக இருந்தாலும். அந்த வகையிலே செவ்வாய் பகவானுக்கு நான்கு ஏழு எட்டு பார்வைகள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது மீனராசிலேருந்து பார்க்கும்போது மேச ராசிக்கு மூணு ஆறு ஏழு இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். அப்போது மூணு ஆறு விசேஷமான பார்வை, விசேஷமான இடங்களாக சொல்லப்படுது. ஏழாம் இடம் வந்து ஏழாம் பார்வை அவ்வளோ சரியில்லை. இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு வெற்றி பெறும் யோகம் இந்த பெயர்ச்சியால் கண்டிப்பாக ஏற்பட போகிறது. வெற்றி என்றால் எதெல்லாம் எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, வெற்றி பெறப்போகிறார்கள். பாராட்டுக்கள், போட்டி பந்தயங்களில் வெற்றி, தேர்தலில் நின்றால் வெற்றி, தேர்வு எழுதினால் வெற்றி, பதவிகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே கிடைக்கும். அதுதான் வெற்றின்னு சொல்லப்படுது. ஒரு காரியத்தை முடிச்சு கொடுக்க முடிக்கிறது, இது வரைக்கும் முடிக்காமல் இருந்திருப்பாங்க, தடங்களாக இருந்திருக்கும், அது முடிச்சிருவாங்க. ஸோ மேசராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியால் வெற்றி பெறும் யோகம் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லிக்கொண்டு அடுத்ததாக என்ன என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கனால இந்த மேசராசிக்காரங்களுக்கு நிறைய கொஞ்சம் நஷ்டங்கள், பிரயாணங்கள் அதிகரிக்கும், அலைச்சல் திருச்சலாக இருக்கும், எந்த வேலையும் முடியாமல் இருக்கும். அது இல்லாமல் இந்த பூமி வாங்கி போட்டிருப்பாங்க, வீடு அதில் கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், தள்ளி போகும் தள்ளி போகும் அவ்வளோதான். கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்படும், தள்ளி போகும். ஒருத்தரை வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. வேறு ஆள் வச்சு செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். இதெல்லாம் வந்து மேஷராசிக்காரன் நடக்கும். அது இல்லாமல் மூணாம் பார்வையை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கும்போது சகோதரத்து வந்து ஓங்கி இருக்கும். அந்த சகோதரக்காரனே சகோதரன் ஸ்தானம் பார்க்கும்போது இளைய சகோதரம், மூணாம் இடம் வந்து இளைய சகோதரம், அந்த இளைய சகோதரன் வந்து விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. பெரிய பெரிய ஆபத்து விபத்து இருந்தால் கூட தள்ளி போயிடும். அது இல்லாமல் இவங்க உங்கள் சுய தொழில் நல்லா ஓங்கி வளர்ச்சி பெறும். நீங்கள் சொந்தமாக எது பண்ணாலுமே அது வளர்ச்சி பெறும். இது மாதிரி நடக்கும். அடுத்தாக ஆறாம் இடம் பார்க்கும்போது முதலில் சொன்ன வெற்றி பெறும் யோகம்னு, அந்த ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடன் கேட்டதுலேருந்து கடன் கிடைக்கும், வழக்குகள் வந்து கொஞ்சம் வெற்றி பெறும், கொஞ்சம் வந்து தள்ளி கூட போயிட்டு அது சாதகமாக தான் முடியும். இப்படிலாம் நடக்கும். அது இல்லாமல் நோய் நொடி இருந்தால் கூட கொஞ்சம் விலைக்கு போயிடும். அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த முறை டாக்டர் சொன்ன மாதிரி செஞ்சீங்கனாக்கா கரெக்டாக நடந்துடும். அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை செஞ்சு உடனே நீங்கள் உடம்பை சரி பண்ணிக்கலாம். இதுவும் நடக்கும். அடுத்தாக ஏழாம் இடம் பார்க்கும் பொழுது தான் உங்கள் கணவனுக்கும் கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் கொஞ்சம் விரிசல் ஏற்படும். மூன்றாம் தலையிடும் ஏற்படும் ஏற்படும். அவரை வந்து தலையிடக்கூடாது, நீங்களே சரி பண்ணிக்கணும். அதை இல்லாமல் பங்குதாரர்கள் அவங்களுமே பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நடக்க போகுது. இந்த மூணு ஆறு ஏழு பார்ப்பதனால். அப்போது இதுக்கு என்ன நீங்கள் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முருகர் வழிபாடு உகந்தது. ராசியாதிபதிக்கு செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர் தான். அப்போ அந்த முருகரில் வந்து நிறைய ஆறுபடை வீடு இருக்குது, நிறைய முருகர் இருக்காங்க. மலை மேலே உள்ள முருகர் இருக்காங்க, நீர்நிலையில் உள்ள பக்கத்தில் உள்ள முருகர் இருக்காங்க, இது மாதிரிலாம் இருக்காங்க. எங்கேயுமே நிறைந்திருக்காங்க முருகர். இப்போல்லாம் வந்து இப்போது சமீபத்திலலாம் முருகப்பெருமான் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரெண்ட் ஆகின்னு வராரு. நிறைய பேர் முருகப்பெருமான் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய அவர் முருகருடைய கோயில் போக போகிறாங்க. அவர் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் இல்லையா, அவருக்குண்டான நேரம் இப்போ வந்திருக்கு. அதுதான் உண்மை. நான் முன்னுமே சொல்லுவேன், தெய்வங்களுக்கும் சில நேரம் நேரங்காலம் வரும், நல்லது நடக்கும். அப்போ இப்போ முருக முருகர் கோயிலெலாம் நல்லா வளர்ச்சி பெறும் முருகர். அப்போ நீங்கள் அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் வணங்கக்கூடிய முருகர் வந்து தண்டாயுதபாணி, பழனி தண்டாயுதபாணி. அது பழனியாக இருக்கலாம், நடுப்பழனியாக இருக்கலாம், வடபழனியாக இருக்கலாம். பழனி என்றால் அந்த முருகர் தான். அந்த தண்டாயுதபாணி முருகர் வணங்கினால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் இந்த பலன்களை பெறலாம். நீங்கள் அந்த முருகர் வழிபட்டு வரலாம். முருகருக்கு கோயிலுக்கு சென்று ஆறு தீபங்கள் போட்டு பதினோரு சுற்று சுற்றி வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. முருகர் கோயில் போனீங்கன்னாக்கா அந்த கொடிமரத்தாண்ட நின்று வணங்கிட்டு வரணும். உப்பும் மிளகும் வந்து உங்கள் கையால் வாங்கி போடலாம். உடம்பு சரியாமல் இருக்குது, ஒரு இந்த மாதிரிலாம் இருக்க நோய் நொடியில் உடம்பு சரியாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த உப்பும் மிளகும் வாங்கி போட்டு வரலாம். இதெல்லாமே பரிகாரமாக சொல்லப்படுது. அடிப்பட்டவங்களுக்கு, விபத்தில் ஏற்பட்ட அடிப்பட்டவங்களுக்கு, சாதாரணமாக அடிப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்து உதவி பண்ணலாம். ரத்தம் தானம் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஏற்படக்கூடிய பலன்கள் கெடுபலன்கள் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். எல்லா நாளும் பெற்று வாழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரை நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாகி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி பரிபூர்ண சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.